ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சட்னி, இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. அப்படி என்ன சட்னி செஞ்சோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். இந்த சட்னி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த சட்னி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு க்ரீமி லெவலில் இருக்க மாதிரி இருக்கும். அப்படி என்ன இதில் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போய் சட்னி எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு சுரைக்காயில் சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த சுரைக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். பிஞ்சு சுரைக்காவாக நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ தோல் சீவி எடுத்துக்கணும். சுரைக்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நார்மலாக காய் வந்து சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சுரைக்காய் சாப்பிட்ட இதுவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து காய்கறி கொடுத்த ஃபீலிங்கும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இதில் நான் எந்த அளவுக்கு தேவைன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு இதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி தோல் சீவிட்டு உள்ளார பிஞ்சாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே நீங்கள் சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப முத்தலாக இருந்தால் மட்டும் எடுத்து போட்டுருங்க. ஃபஸ்ட்டு இது எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா பிஞ்சாக தான் இருக்குது இது. இப்போ பிஞ்சாக இருக்கிறப்ப இந்த முத்துன விதை மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு உள்ளார இருக்க இந்த பிஞ்சு இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே போட்டுற வேண்டாம். ரொம்ப முத்தி போய் இருந்துச்சு அப்படின்னா எடுத்து போட்டுருங்க, வெறும் காயை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அடுத்து இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாருங்கள், நறுக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிக்கிட்டோம் அப்படின்னா நான் அந்த சென்டரோடு தான் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லாமே பிஞ்சியாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு முத்தல் விதையெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு நீங்கள் நறுக்கிக்கோங்க. என்னது எல்லாம் பிஞ்சாக இருந்ததுனால அப்படியே போட்டுட்டேன் நான். இப்போ சின்ன சின்னதாக நறுக்கிக்கிட்டோம் அப்படின்னா இதை நம்ம வதக்க தான் போகிறோம். சின்ன சின்னதாக வெட்டுறப்ப வதக்கிறது சீக்கிரம் வதங்கிரும். பெருசாக போட்டிங்கன்னா வதங்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றும், சின்னதாக ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் பெருசாக ரெண்டு ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம நறுக்கிக்கலாம். ஒரு சட்டி வச்சுட்டேன். இரும்பு சட்டி நல்லா சூடாயிருச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் நறுக்கி வச்ச அந்த ஒரு வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதோட அடுத்தது மூணு பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு மிளகா காஞ்ச மிளகாவும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. என்னோட இந்த ஒரு காஞ்ச மிளகாவே அவ்வளோ காரம் இருக்கும். அதனால் நான் ஒரே ஒரு மிளகாவும் பச்சை மிளகா ஒன்றும் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் மிளகாவோட காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரம் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதோட நறுக்கி வச்ச அந்த ரெண்டு தக்காளியையும் இதுலேயே போட்டுடலாம் நம்ம.
இப்போ லைட்டாக உப்பு போட்டுருவோம். இது வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் தேவைப்படுறத நம்ம அரைக்கிறப்போ உப்பு தேவைன்னா திரும்ப போட்டுக்கலாம். இப்போ இது வதங்குறதோட அந்த வெட்டி வச்ச சொரைக்காவையும் நம்ம இதிலையே போட்டுடலாம். வெட்டி வச்ச சொரைக்காய் எல்லாத்தையும் இதில் போட்டு இந்த சொரைக்காய் நல்லா வேகிற அளவுக்கு நீங்கள் அடுப்பை சிம்மிலேயே வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா சொரைக்காய் இதிலேயே வெந்தால் தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். சட்னியும் சொரைக்காய் வாசம் இல்லாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் தேங்காய் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் இப்போ கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் போடலை. உங்களுக்கு தேங்காய் போடணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் தேங்காய் போட்டுக்கோங்க. சிலருக்கு சட்னியில் புளி வச்சு அரைச்சா சட்னி பிடிக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. நான் இது ரெண்டுமே சேர்க்கலை. இப்போ இதில் நல்லா இது வெந்து வரட்டும். வதங்கிட்டு இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். ஏன்னா சட்டியிலே அப்படியே வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் ஆறாது. சட்டி சூடு ரொம்ப நேரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இதை ஒரு தனி தட்டுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சோம்னா உடனே ஆறிடும். இப்போ இதை எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். ஒரு இது நல்லா ஆறட்டும். சூடு போகிற அளவுக்கு ஆறினோன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். சூடோடு போட்டு அரைச்சோம்னா மிக்சி ஜாரு தெரிச்சிரும். அதனால் நல்லா ஆறட்டும். ஆறினோன்னா நம்ம அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியதான். எல்லாத்தையுமே போட்டாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா க்ரீமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தண்ணி கழுவி எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லிக்விட் இதுக்கு மாற்றி நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நான் ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி கழுவி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு மட்டும் போட்டு கொட்டிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதான். பொரிஞ்சோன்னே எடுத்து அதில் ஊற்றிடலாம். பொரிஞ்சதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக நம்ம சொரைக்காய் வந்து கூட்டு ச பொரியல் இந்த மாதிரி பண்ணுவோம், இல்லை சாம்பாரில் போடுவோம், இந்த மாதிரி இருப்போம். அது மாதிரி சட்னி அரைச்சி கொடுக்குறப்ப பசங்க காயின்னு தெரியாமலே இந்த சட்னி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.